வரலாற்றில் ஓரேடு.
ஹதரத் சுலைமான் இப்னு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பைத்துல் மக்தஸை கட்டுமாறு அல்லாஹு தாலா வஹி அறிவித்தான். அப்பொழுது அதற்குரிய நிலம் வேறு ஒருவருக்கு சொந்தமாக இருந்தது. அவரிடம் விலை பேசி கிரயத்தை கொடுத்த போது அவர், எனது நிலம் சிறந்ததா, நீங்கள் தரும் கிரயம் சிறந்ததா என்று கேட்டார். அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உமது நிலம்தான் சிறந்தது என்றார்கள். அதன்பின் அந்த கிரயத்தை அதிகரித்து கொடுத்தார்கள். எனினும் அவர் மூன்று தடவைகள் இவ்வாறே நடந்து கொண்டார். இறுதியாக அதன் விலையை பனிரெண்டாயிரம் கிந்தார் என அவர் தீர்மானித்தார். அதனை பெரிய தொகையாக கருதிய உலகையே ஆட்சி செய்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சற்று பின்வாங்கினார்கள். அப்பொழுது, உமது சொந்த பணத்திலிருந்து அவருக்கு கொடுக்கிறீர் என்றால் அது பற்றி நீரே அறிந்தவராவீர், அன்றி நாம் வழங்கியதிலிருந்து கொடுக்கிறீர் என்றால் அவர் திருப்தி அடையும் வரை கொடுப்பீராக என்று அல்லாஹு தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவித்தான். அவ்வாறே பெரும் விலை கொடுத்து மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்தை வாங்கி மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டினார்கள் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். ஆதாரம் கந்த்.